வணக்கம், நான் Sudharsan Mahesh. அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிடுச்சு. உள்துறை அமைச்சர் அமித் ஷா சென்னையில் செய்தியாளர்களோட பேசும் பொழுது அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிருச்சு அப்படின்றத அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கிறாரு. இங்க அதிமுகவினுடைய தலைமையில எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையில கூட்டணி அமைய போகிறது. இந்த என்டிஏ கூட்டணியில பல கட்சிகள் இணைவார்கள். நாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை என்டிஏ அலையன்ஸ்ல தான் சந்திக்க போறோம் அப்படின்றத அறிவிச்சிட்டாங்க. தமிழகத்துல அதிமுகவினுடைய தலைமையில கூட்டணி இருக்கும் அப்படின்றதையும் தெளிவுபடுத்திட்டாங்க. ஸோ இது அரசியல் களத்துல பல மாற்றங்களையும் பலருக்கு கலக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. ஸோ இதற்கு வழக்கம் போல எதிர்வினை திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வர ஆரம்பிச்சிருச்சு. எடப்பாடி பழனிசாமி கட்சியை கொண்டு போய் அடமானம் வைக்க போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக மேலே ரொம்ப அக்கறை வச்சுட்டு இருக்கிற மாதிரி திமுகவினுடைய ஸ்போக்ஸ் பர்சன்ஸ் பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அதிமுக சிறுபான்மையினரினுடைய வாக்கை வந்துட்டு இனிமே பெறவே முடியாது, அவர்களினுடைய நம்பிக்கையை இழந்துட்டாங்க அப்படின்றத சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம பல காலமாக சொன்னது சிறுபான்மையினரினுடைய வாக்கு அப்படின்றது அதிமுகவுக்கு போகிறதே கிடையாது. அப்படியே போனாலும் ரொம்ப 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 கம்மியான ஒரு அளவில் தான் போகுது. சிறுபான்மையினரினுடைய நம்பிக்கையை பெறக்கூடிய கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களினுடைய கூட்டணி கட்சிகள் தான் இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அடுத்தது இங்கே அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அப்படின்னு பார்த்தோம்னா பாட்டாளி மக்கள் கட்சி அவர்கள் யாரோட சேருவாங்க அப்படின்றது ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்குது. ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய தற்பொழுதைய சிட்டிங் எம்எல்ஏஸ் அண்டு சில தலைவர்கள் வந்து திமுகவோட அலையன்ஸில் போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்களாம். விடுதலை சிறுத்தைகள் இருந்தாலும் நம்ம போகலாம்ப்பா அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்களாம். ஸோ இதற்கு விடுதலை சிறுத்தைகள் ஒத்துப்பாங்களா அப்படின்றது தெரியல. ஸோ இவங்க போனாங்க, அவங்க வெளில வந்தாங்க அப்படின்னா விடுதலை சிறுத்தைகளுக்கான அடுத்த ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா அவர்கள் அதிமுக பாஜக அலையன்ஸில் போக முடியாது அப்படின்றதுனால அவர் விஜயோட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்படி ஒரு அலையன்ஸ் மாற்றம் வந்தது அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவுக்கு ஆதரவாக போகக்கூடிய வாக்குகளை பிரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இப்படி அலையன்ஸ் மாறியது அப்படின்னா. ஸோ ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோட அலையன்ஸ்லேயே வந்து சேர்ந்துட்டாங்க அப்படின்னா இது எக்ஸ்ட்ரா ப்ளஸ்ஸாக இருக்கும் அதிமுகவினுடைய அலையன்ஸுக்கு. ஸோ அதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளே நடந்த அந்த தலைவர், செயல் தலைவர் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வந்துட்டு ADMK BJP alliance உருவாகிறதுக்கு முன்னாடி. ஸோ இப்போ அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்துட்டாங்க அப்படின்றதுனால இவங்க இந்த பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அடுத்தது தேமுதிக. ஸோ அவர்களும் கூட வந்துட்டு இந்த அலையன்ஸ்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவர்கள் பல விஷயங்களில் மத்திய அரசையும் பிரதமர் மோடியினுடைய ஸ்டாண்டையும் ஆதரித்தே பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால அவர்களும் இந்த அலையன்ஸ்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிக்கல் எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா அமமுக, ஓபிஎஸ். ஸோ இவர்களுக்கு ஒரு சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் கூட வந்துட்டு எடப்பாடி பழனிசாமியவே தன்னுடைய லைனுக்கு கொண்டு வர வைத்த பாஜக, மத்திய பாஜகவுக்கு இவரை வந்துட்டு அலையன்ஸ்குள்ளே கொண்டு வர்றது, அது நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் பாஜகவுக்குள்ள பலர் அண்ணாமலை மாற்றப்பட்டிருக்கிறார் அப்படின்றதும் ஒரு முக்கியமான செய்தியாக இருக்குது. நேற்றுக்கு அடுத்த மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. ஸோ அண்ணாமலை இல்லைன்னா நாங்கள் வேலை செய்ய மாட்டோம், அண்ணாமலை இல்லைன்னா பாஜக மறுபடியும் ஆரம்பித்த இடத்துக்கே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பல ரைட் விங் பேஜஸை பதிவிடுறதை நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ பாஜக மாதிரியான கட்சியை நல்லா தெரிஞ்சவங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணவங்களுக்கு தெரியும், கட்சி யாரை கை காட்டி இவர் தான் தலைவர்னு சொல்கிறாங்களோ அவருக்கு வேலை செய்கிறது தான் வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய காரியகர்த்தாவினுடைய வேலையாக இருக்கும். நாளைக்கு பிரதமர் நரேந்திர மோடியே அவர் பதவியை விட்டு இறங்கி போனாலும் அவருடைய இடத்துக்கு வர்றதுக்கு பத்து தலைவர்கள் ரெடியாக இருக்கிறாங்க. இல்லை இல்லை நாங்கள் மோடி இருந்தால் தான் ஓட்டு போடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் இருந்தீங்கன்னா ஸோ நீங்கள் bjp மாதிரியான ஒரு கட்சியை புரிஞ்சிக்கலை அப்படின்றதான் நம்ம சொல்ல வர்றது. ஸோ அதனால் வந்துட்டு இன்னைக்கு தலைவரை மாற்றிருக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் அதற்கு மேலே எக்ஸ்ட்ரா ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதான். ஸோ நாளைக்கு அதற்கான ஒரு ரிசல்ட் வரும் பொழுது தான் நமக்கு வந்து நம்மால் அவங்கள புரிஞ்சிக்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த மாதிரியான ஒரு ஐடியாலஜியோடு பயணிக்கக்கூடிய அந்த பேஜஸ்க்கு ஸோ அப்படி நம்ம பார்க்க முடிகிறது. இன்னொன்று வந்துட்டு அதிமுக அண்ட் பாஜக இந்த தொண்டர்கள் ஜெல்லே ஆக மாட்டாங்க அப்படின்ற மாதிரியும் திமுக மாதிரியான கட்சிகள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருந்த மாதிரி தான் எலெக்ஷனுக்கு இன்னும் ஓராண்டு வரைக்கும் இருக்குது அப்படின்றதுனால அதற்குள்ள இந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இந்த ஒரு அலையன்ஸ் அமைந்தது திமுக தலைமைக்கு கூட வந்துட்டு கொஞ்சம் ஒரு சிக்கல் தான். இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை வந்துட்டு அவர்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணணும். அண்ட் இன்னொரு பக்கத்தில் ஒரு ஸ்ட்ராங்கான அலையன்ஸ் அமையுது அப்படின்ற பொழுது அவர்களுக்கும் வந்துட்டு எதிரில் இருக்கக்கூடிய ஒரு பர்சன் ஸ்ட்ராங் ஆகிறார் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஒரு வீக்னஸை ஏற்படுத்தும், கொஞ்சம் பதட்டத்தையும் கூட வந்துட்டு ஏற்படுத்தி இருக்குது. அதை நம்ம நேற்றைக்கு அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் பேசும்பொழுது நம்ம பார்க்க முடிந்தது. தற்பொழுது இருக்கக்கூடிய தலைவர்களில் கொஞ்சம் வந்துட்டு ரிலாக்ஸ்ட் மூமெண்ட்ல இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி சொல்லலாம். ஏன்னா அவர் இதற்கு முன்னாடி பல இக்கட்டான ஒரு சூழலில் இருந்தார், எந்த ஒரு அலையன்ஸுமே இல்லை, தொடர்ந்து தோல்விகள் அப்படின்னு சொல்லும் பொழுது தற்பொழுது அவருக்கு ஒரு அலையன்ஸ் கிடைத்திருக்குது. அடுத்தடுத்து சின்ன சின்ன கட்சிகள் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால தற்பொழுது கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ தமிழக தேர்தல் களம் சூடு பிடித்து போக ஆரம்பிச்சிருக்குது. இந்த களம் எப்படி நகருது, எப்படியெல்லாம் மாறுது அப்படின்றத வரக்கூடிய நாட்களில் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.